Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சர்வே இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சில தொகுதிகளிலே மிச்சம் இருக்கும் இந்த சமயத்துல வந்து நாம கொங்கு மண்டலத்தின் இன்னொரு முக்கியமான ஒரு நகரமாக, தொழில்துறை நகரமான திருப்பூரை தான் வந்து பார்க்க போறோம். திருப்பூர் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் அங்க இருக்கிற தலையாய பிரச்சனை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இண்டஸ்ட்ரி, எஸ்பெஷலி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கான பிரச்சனைகள் தான் இருக்கும். சாயக்கழிவுகளாகட்டும், இல்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கான நூல் விலை உயர்வாகட்டும், லேபர் சார்ஜஸ் இன்க்ரீஸ் ஆகிறதாகட்டும், பவர் கட் இல்லைன்னா பவர் இன்க்ரீஸ் ஆகிறது, பவரோட ரேட்ஸ், எலக்ட்ரிசிட்டி ரேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதாகட்டும், இந்த மாதிரி பலதரப்பான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருப்பூர். அந்த வகையில ஆஹ் இந்த தொகுதியில வந்து திமுகவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. காரணம் என்னவென்றால், சமீபத்துல நடந்த அந்த டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகட்டும், எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமே அதிகமாக வந்துச்சு. அதுல வந்து ஒரு சரியாக செந்தில் பாலாஜி அவர்களே அந்த எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரா இருக்கும் போதுல இருந்தே இவன் அவர் வந்து ஒரு கொங்கு பகுதியை சா சார்ந்த அமைச்சராக இருந்தாலும் அவர் இபி அமைச்சராக இருக்கும்போது சரிவர கையாளவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதன் காரணமாக பெருவாரியான நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குது ஆஹ் இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை சார்ந்தவரை அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்குது. மோரோவர் பாஜகவுக்கு இங்க ஒரு சாதா சாதகமான அலை இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. காரணம் என்னவென்றால், மோடி அவர்கள் ப்ரோ பிசினஸா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து காரணமாக இவர் பிசினஸ் வந்தா பிசினஸ் எல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு பாஜக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இவங்களுக்கு கிடைக்குது. பட் இங்க யார் யார் போட்டியிடுறா அப்படின்றத முக்கியமாக பார்க்கணும். பாஜக சார்பாக ஏ பி muruganandham அவர்கள் போட்டியிடுகிறார், அதிமுக சார்பாக arunachalam போட்டியிடுகிறார், சிபிஐ சார்பாக subbarayan போட்டியிடுகிறார். நேர்களே, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இங்க வந்து தொழில்துறை பயங்கரமா இருக்கு அப்படின்னும் போது முதலாளிகள் இருக்கிற இடத்துல நிச்சயமாக தொழிலாளிகளுக்கான குரலும் ஒலிக்கக்கூடும் அப்படின்றதால இந்த தொகுதியை கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்கிறது திமுக. அதே சமயம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் ஒரு ப்ரோ கேபிட்டலிஸ்டா, ஒரு ப்ரோ பிசினஸா, பிசினஸ் ஓரியன்ட், அதாவது முதலாளிகள் வளர்ந்தால் தொழிலாளிகள் வளர்வார்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய பாஜக, அதே சமயம் தொழிலாளிகள் இருந்தால்தான் முதலாளிகள் வளர்வார்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், இவர்கள் ரெண்டு பேரும் இந்த தொகுதியில போட்டியிடுறதால இதுவும் ஒரு சித்தாந்த ரீதியான மோதலாக இருக்கக்கூடும் அப்படின்னு பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆ ராசாவுக்கும் எல் முருகன் அவர்களுக்கும் சித்தாந்த ரீதியான ஒரு மோதலாக இருக்கும் பாக்குற மாதிரி இங்க கம்யூனிசத்துக்கும் கேபிட்டலிசத்துக்கும் ஒரு சித்தாந்த மோதலாக வரும் அப்படின்ட்டே வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது பாஜகவின் ஏ பி muruganandham நல்ல வலுவாக இருக்கிறார். காரணம் என்னவென்றால், கூட்டணி கட்சிகளிலே நேரடியாக ஒரு வலுவான கட்சியை களமிறங்குகிறது. அதிமுக இருந்தாலும் அதனுடைய வாக்குகளை பாஜக அதிகமாக வாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த ஓட்டு பிளவு, செங்குத்தான வாக்கு பிளவு, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே நடக்கும் வாக்கு பிளவுகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், திமுக தன்னுடைய கூட்டணி கட்சிகளை பலத்துடன் வைத்துக் கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் கம்யூனிஸ்டுக்கு ஒர்க் பண்றதுக்கும் தயாராக இருக்கின்றனர் திமுகவினர். அந்த வகையில பாஜக மற்றும் அதிமுகவுக்கு இடையே நடக்கும் ஓட்டு பிளவு கம்யூனிஸ்ட் கட்சிகளை கரை சேர்க்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இங்க ஒரு விஷயமா என்ன நோட் பண்ணலாம்னா, அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னவென்றால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடி அவர்களுக்கான ஆதரவு அலை இங்க நல்லா இருக்கு. அண்ணாமலையும் கொங்கு பகுதியை சார்ந்தவர் அப்படின்றதால ஒரு ஆதரவு இருக்கு. மோடி எப்படியும் பிரதமர் ஆவார் அப்படின்ற பட்சத்துல தொழில்துறை அதிகமாக நம்பி இருக்கக்கூடிய திருப்பூருக்கு பாஜகவுக்கே வாக்களிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கிறதால அதிமுக வாக்குகள் பெருவாரியாக ஒரு ஷிஃப்ட் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இது பாஜகவை கரை சேர்க்க முடியுமா அப்படின்னு சொன்னா அது கஷ்டம் தான். ஒரு நெக் டு நெக் காம்படிஷன் கூட நம்ம எதிர்பார்க்கலாம். பட் நம்மளோட சேஃபர் சைடுக்கே நம்ம சொல்றோம், இங்க வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றாலும் இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறதுன்னு தான் பார்க்க முடியுது. இதுதான் திருப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அனாலிசிஸா இருக்கு. அடுத்த வீடியோல வேற ஒரு தொகுதியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.